நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்ப ஜோதிடர் எஸ்பி சுவாமிநாதன் பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் என் மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அழகான தலைப்பு. பாவியின் பிடியில் வெள்ளி மனைவிக்கு வைப்பான் கொல்லி என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். குறிப்பாக ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் நலமாக இருக்க வேண்டும், ஏழாம் அதிபதி வளமாக இருக்க வேண்டும், குடும்பாதிபதி சிறப்பாக இருக்க வேண்டும், இதை விட லக்னாதிபதி பலமாக இருக்க வேண்டும். இப்படி அமைந்த ஜாதகம் தாரதோஷத்தை இளமையில் சந்திக்காது, விரைவில் சந்திக்காது. அடியேன் சொன்ன சுக்கிரன் பாதிக்கப்பட்டு, இரண்டாமதி பாதிக்கப்பட்டு, ஏழாமதியும் பாதிக்கப்பட்டு, லக்கணாதிபதியும் பலமிழந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு இளமையில் தாரதோஷம் வந்துவிடும். திசாபத்தியும் ஒத்துழைத்து ஒத்துழைத்து விட்டால் நிச்சயம். ஸ்க்ரீனில் பாருங்கள், ஒரு ஜாதகம், ஆண் ஜாதகம்தான். பதினாலு அஞ்சு தொண்ணூற்றி நாலு அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஏஎம். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. இந்த ஜாதக பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருக நட்சத்திரம், நான்காம் பாதம். பிறக்கும்போது செவ்வாய் திசை வந்து அஞ்சு மாதம் பதினாலு நாள், ராகு திசைங்கிறது பதினெட்டு வருஷம் பூர்த்தியாகிடுச்சு. இவருக்கு சம்பவம் நடந்தது குருமகாதசியில் சந்திரபுத்தியில் பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவரோட மனைவி தூக்கு கயிற்றில் மாட்டி இறந்துட்டாங்க. இவர் மதுவுக்கு பிரியர், மது அருந்தும் பழக்கம் உண்டு. குடும்பத்தில் தொடர்ந்து சில சண்டைகள் வந்து கொண்டே இருக்கும். தன் சொந்த பந்தங்களையும் வெறுத்தவர். குடும்பச் சண்டையில் வாய் சண்டை முத்தி மனைவி தற்கொலை செய்து கொண்டார்.
இறந்த தேதி பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ சமீபத்தில் சமாச்சாரம். சரி, ஸ்க்ரீனில் பாருங்கள். மேச லக்கணம், லக்கணத்தில் சூரியன், லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் புதன், சுக்கிரன், கேது, லக்கணத்துக்கு மூன்றில் சந்திரன், லக்கணத்துக்கு ஏழில் ராகு, லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு எட்டில் ராகு, ஏழில் குரு பகவான் வக்கர குரு, பத்தில் சனி பகவான், பன்னெண்டு செவ்வாய். இந்த ஜாதகத்தில் பாருங்கள், ஒரு அற்புதமான பாடல். பாடல் மூலநூல் குப்பை என்று சொல்லும் ஜோதிடருக்கு இது ஒரு பாடமாக இருக்கட்டும். என்னை பொறுத்தவரையில் சுருதியில் என்ன சொல்கிறதோ அதன்படி கிரகங்கள் அமைந்து விட்டால், திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரும் ஒத்துழைத்து விட்டால், சுருதி என்ன சொல்கிறதோ அது நடந்தே தீரும் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. இன்று வரை பார்த்து கொண்டிருக்கிறோம். சரி, ஜாத்து பாருங்கள். நவீன சிந்தாமணியில் ஒரு அருமையான பாடல். நவீன சிந்தாமணியில் ஒரு அருமையான பாடல், தொண்ணூற்றி ஏழாவது பாடல். பாவியர் பிடியில் வெள்ளி பரிதவித்துழல தீயோர் மேவிய வெள்ளிக்கு ஏழில் வெகு பலத்தோடு நிற்க, தாவி இங்கு வந்துதித்தோரெல்லாம் தாரம் தற்கொலையாம் தீயில் காயமுட்டு சேலம் தவிப்பாராமின் பாடல். மீண்டும் பாடல் நினைவுபடுத்துகிற அருமையான பாடல். பாவியர் பிடியில் வெள்ளி பரிதவித்துழல தீயோர் மேவிய வெள்ளிக்கு ஏழில் மிகு பலத்தோடு நிற்க, மிகு பலத்தோடு நிற்க, தாவி இங்கு உதித்தோர் தாரம் தற்கொலையாகும் அன்றி தீயில் காயமுற்று செயலிழந்து தவிப்பாராமே என்று பாடல். இந்த பாடல் என்ன சொல்கின்றா, வெள்ளின சுக்கிரன், சுக்கிரன் வந்து பாவர் பிடியில் சிக்கியிருக்கணும். சுக்கிரனோட யார் இருக்கணும்? பாவர் இருக்கணும். லக்கண பாராவும் இருக்கலாம், குறிப்பாக இயற்கை பாவர் இருக்கணும். இயற்கை பாவர் இருந்து அந்த சுக்கிரன் என்ற வீட்டுக்கு நேர் ஏழாம் வீட்டில் கடுமையான பாவர் பலம் பெற்று நிற்கணுமா. ஏற்கனவே சுக்கிரன் பாவர் பாவர்கள் மத்தியில் இருக்கணும், பாவரை சூழ்ந்து இருக்கணும். அது மட்டும் பத்தாது, அந்த சுக்கிரன் என்ற வீட்டுக்கு ஏழுலையும் பாவர் இருக்கணும். அது எப்படி இருக்கணும்? பலத்தோடு இருக்கணும். அப்படி இருந்துட்டால் அந்த ஜாதகரோட மனைவி தற்கொலை செய்து கொள்வாங்க, அதாவது தற்கொலை செய்து கொள்வாங்க. அல்லது சுபர் ஒரு பாத்திரம் வச்சுங்களேன், தீக்காயம் ஏற்பட்டு செயலிழந்து தவிப்பாங்க. உடலில் உச்சம் ஏற்பட்டு ஒரு வாழ தகுதி இல்லாத, உடல்வாக இல்லாத, ஆரோக்கியம் இல்லாத, தெளிவில்லாத பெண்ணாக வாழ்வாங்க என்பது பாடல் சாராம்சம். இவருடைய மனைவி தற்கொலை செஞ்சுட்டு இறந்துட்டாங்க. பாருங்கள், இப்போ பார்த்தீங்களா, இப்போ என்னென்னா சுக்கிர திசை இப்போ இந்த மாதிரி கிரகம் அமைஞ்சிருச்சு. திசை என்ன திசை வரணும்? இந்த இந்த மாதிரி நடக்கிறோம்னா சுக்கிரனை கூடிய திசை வரணும், அது சுக்கிரனுக்கு ஏழு திசை வரணும்.
இவருக்கு என்ன திசை நடக்குது? செவ்வாய் திசை அஞ்சு மாதம் பதினாலு நாள், ராகு திசை பதினெட்டு வருஷம் முடிஞ்சிருச்சு, குரு திசை நடந்துக்கிட்டு இருக்குது. குரு திசை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இவருக்கு வந்து மனைவி மரணமாகிறோம்னா ஒன்று சுக்கரசு நடக்கணும். சுக்கரசு வருமா? வாழ்க்கையில் வராது. சரி, புதன் திசை வருமா? அது வராது. அதுனா வரங்காட்டி வயசு ஓடிடும். அடுத்தபடியாக கேது திசை வராது. ஏழுக்கு ராகு திசை, அதாவது சுக்கிரனுக்கு ஏழுக்கு ராகு திசை வரும், வந்துச்சு. ஆனால் அப்போ திருமணம் இல்லை, அப்போ மனைவி இல்லை. ராகு திசை வரும்போது மனைவி இல்லை. அப்போ இந்த ஏழாம் இடத்து ராகு மனைவியை சேதப்படுத்தி ஆகணும், அதாவது தற்கொலை செய்ய வச்சாகணும். அப்போ ராகு செய்ய வேண்டிய வேலையை யார் செய்வானா? ராகுவின் சாரம் பெற்ற கிரகம் வரும்போது வேலை செய்யும். அடிக்கடி அடியேன்னு சொல்வது திசாநாதன் சாரநாதனை பார் என்று சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்களா, இவருக்கு குரு திசை ஓடிக்கிட்டு இருக்குது. குரு எப்போ யா எங்கே இருக்கார்? துளாராசியில் இருக்கார். எப்படி இருக்கார்? வக்கரமாக இருக்கார். யார் சாரம் பெற்றிருக்காருன்னா சுவாதி சாரம் பெற்றிருக்காரு. சுவாதி மூன்றாம் இடத்துல இருந்து அம்சல் கும்பத்தில் இருக்கார். அப்போ ஒரு சம்பவம் நடக்கணும்னா நன்மையோ தீமையோ நல்லதோ கெட்டது நடக்கணும்னா அந்த திசாபுத்தி நடைமுறைக்கு வர வேண்டும். வந்தால் மட்டுமே எந்த ஒரு பலனும் நடந்தே தீரும். வரவில்லை என்றால் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படி நடந்தாலும் மிக குறைந்த பலனை கொடுத்து விட்டு போமே தவிர முழுமையான நிறைந்த பலனை தருவதில்லை. இந்த ஜாதகத்தில் ஏழா சுக்கரவான் என்ற வீட்டுக்கு ஏழாம் வீட்டில் உள்ள ராகு திசையில் தர வேண்டிய பலனை ராகுவின் சாரம் பெற்ற குரு பகவான் தந்திருக்கிறார். இது முக்கியமான கருத்து, மனசில் பதிவு வச்சுக்க. இந்த பாடல் படி கிரகம் திசாபுத்தி வரணும். திசாபுத்தி வந்துருச்சு. குரு திசை மனைவிக்கு மாரம் கொடுத்து விட்டது. அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்தோமா சுக்கன் உடைய பாவடை சேர்ந்திருக்காருன்னு கவனிக்கணும், சுக்கிரனுக்கு ஏழில் பவர் இருக்கான்னு கவனிக்கணும். இது அவசியம் பார்க்கணும். தாரதோஷத்தை சுட்டி காட்டுவதற்கு இது ஒரு அற்புதமான விதி. ஒரு ஒரு திசையோட ஒரு பாவரை நடந்தாவே அவர் சுக்கிரனுக்கு எங்கே இருக்காருன்னு பார்த்துடணும். திருமண வயசா, திருமணம் முடிஞ்ச வயசா, இது அவசியம் கவனிக்கணும். அப்படி கவனித்தால் இது மாதிரி விதிகள் கையில் வைத்திருக்கும் போது பலன்களை மிக அழகாகவும் தெளிவாகவும் சிறப்பாகவும் சொல்ல முடியும். சரி, இந்த பாடல் மட்டும் போதுமா ஐயா, நீங்கள் அடி துணை விதி சொல்லுவீங்களே, அதை தெரிந்து கொள்ளலாம் என்று தெரிந்து கொள்ளலாம். பார்த்தீங்களா, பொதுவாகவே முதல் பாயிண்ட்டு துணை விதியில் மெயின் துணை விதியும் ஒரு பாடல் தான், அவங்களுக்கு விதியாக சொல்கிறோம். லக்கணத்துக்கோ ராசிக்கோ ஏழாவது சுக்கனா வந்து நீச்சமடைந்து விட்டால் தாரதோஷம் தருவதற்கு வாய்ப்புண்டு. இது முதல் அற்புதமான விதி. லக்கணத்திற்கோ ராசிக்கோ ஏழாமை சுக்கனாக வந்து ராசியிலோ அம்ச நீச்சம் பெற்றுவிட்டால் அந்த ஜாதனுக்கு தாரதோஷம் வருவதற்கு அதிகபட்ச வாய்ப்புண்டு.
அப்போ சுக்கிரன் நீச்சமாயிட்டாருன்னா அந்த திசை வருதான்னு பார்க்கணும், சம்மந்தப்பட்ட திசை வருதான்னு பார்க்கணும். ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்களா, லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி லக்கண லக்கணாதிபதி வந்து ஏழாம் சாரம் பெற்று ஏழாம் அதிபதி கெட்டு போனாலும், அல்லது ஏழாம் அதிபதி லக்னாசாரம் பெற்று லக்னாதி கெட்டு போனாலும் தாரதோஷம் வந்துவிடும். அற்புதமான விதி இது. கஞ்சாத்து எடுத்து தான் புரிஞ்சுக்கங்க. இப்போ மேச லக்கணம், மேச லக்கணத்துக்கு லக்கணாதிபதி யார்? செவ்வாய் பன்னெண்டில் மறைஞ்சிட்டார். ஏழாம் அதிபதி யார்? சுக்கிர பகவான். அவர் நிற்கிற சாரம் யார்? மிருகக்ஷேத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். மிருகக்ஷேத்திரத்துக்கு அதிபதி யார்? செவ்வாய். அப்போ லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி லக்னாதி சாரம் பெற்று லக்னாதி பன்னெண்டில் மறைந்து விட்டார், ஏழாவது நீச்சமாயிட்டார். அப்போ இந்த விதியும் அற்புதமான விதி. ஒன்று ஏழு யாரோ ஒருத்தர் சாரம் பெற்று ஒருவர் மறைந்து விட்டாலும் ஒருவர் நீச்சமடைந்து விட்டாலும் அந்த காலகட்டத்திலும் அந்த ஜாதகனுக்கு தாரதோஷம் தப்பாமல் தரும். இரண்டு விதி அருமையான விதி. அது மட்டும் இல்லை, இரண்டாம் அதிபதிக்கும் ஏழாம் அதிபதிக்கும் ஆறாமை தொடர்பு ஏற்பட்டு விட்டால் அந்த ஜாதக லைஃப்பில் குடும்பத்தில் பம்பு வழக்கு சண்டை மனஸ்தாபம் கலகங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ திருமண பொருத்தம் பார்க்கும்போது இரண்டாம் அதிபதிக்கு ஆர்வம் தொடர்பு இருக்கிறதா, ஏழாம் அதிபதிக்கு ஆர்வம் தொடர்பு இருக்கிறதா, இந்த மூவர் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காங்களா, ஆனால் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்காங்க என்று கவனிக்க வேண்டும். அப்படி கவனித்து விட்டால் இந்த மாதிரி ஜாதகங்களுக்கு பலனை தெளிவாக சொல்லி வைக்கலாம். எப்படி? குடும்ப பொறுப்பு இருக்காது, குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது, நிம்மதி இருக்காது, இந்த ஜாதகத்தால் துன்பம்தான் ஏற்படும் என்று ஆணித்தரமாக பெண் வீட்டாருக்கு சொல்ல சௌகரியமாக இருக்கும். சரி, நான் மூன்று முடிவச்சா நாலாவது கருத்து பாருங்கள். முக்கியமாக லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து குரு பகவான் பார்த்து விட்டாலும், அல்லது ஏழாம் இடத்தில் குரு பகவான் என்று செவ்வாய் பார்த்து விட்டாலும் அதுவும் தாரதோஷமே. இந்த ஜாதகத்தை பாருங்களேன். மேச மேச லக்கணம், லக்கணத்துக்கு ஏழில் குரு பகவான் இருக்கார், வக்கரம் பெற்றிருக்காரு. அந்த ஏழாம் இடத்தில் அமர்ந்த குரு பகவானை இந்த லக்கணத்துக்கு எதிரான செவ்வாய் பன்னெண்டில் மறைந்து எட்டாம் முறை பார்க்கிறார். அப்படி பார்த்தால் ஜாதகன் இந்த ஜாதகன் மனைவியால் ஒரு நாளாகது சிறைச்சாலைக்கோ காவல் நிலையத்திற்கோ சென்றே ஆக வேண்டும். மனைவி தற்கொலை, காவல் நிலையம் சென்றாச்சு. அஞ்சாவது பாருங்க, ஏ ஏழாம் இடத்துக்கு லக்கணத்துக்கு ஏழாம் இடம் துலாம். துலா லக்கணத்துக்கு லக்கணாதிபதியும் சுக்கிரனே, துலா லக்கணத்துக்கு அஷ்டமாயும் சுக்கிரனே. ஒன்று எட்டு கூடிய ஒரு கிரகம் ஒன்றாக வந்து அவர்களுக்கு ராகு தொடர்பு இருந்து விட்டால், எட்டாம் இடம் தொடர்பு இருந்துவிட்டால் அந்த கணவனின் மனைவி தற்கொலை செய்வார். எப்படி? தூக்கு கயிற்றால் அதை செய்வார். எட்டாம் இடம் என்பது திடீர் கண்டம், தற்கொலை. ராகு என்றால் கயிற்றால் மரணம். இந்த பெண் இந்த ஜா இந்த இந்த ஜாதகனுடைய மனைவி கயிற்றால் மரணம் அடைந்திருக்கிறார். அதுக்கான விதி அருமையாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி பலம் இழந்து பதினோராமதி வலுத்து விட்டால் அவருக்கு தாரதோஷம் உண்டு. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு ஆண் ஜாதகத்திலோ பெண் ஜாதகத்திலோ ஏழாம் அதிபதி பலம் இழந்து பதினோராம் அதிபதி பலத்து விட்டால் தாரதோஷம் உண்டு. அதே நேரத்தில் குடும்பாதிபதி, அதாவது லக்கணத்துக்கு இரண்டாம் நீச்சம் அடைந்து விட்டால் நிச்சயம் உண்டு. ஜாதகத்தில் பாருங்கள், மேச லக்கணம், இரண்டு கூடையவர் சுக்கிரன், ஏழு குடி சுக்கிரன், ஏழாமது யாரு? சுக்கிரன். அவர் மெரிஷ ரெண்டுலேருந்து நவாம்சம் நீச்சமாக இருக்கார். அப்போ ஏழாமது வைக்க மல பலம் இழந்து விட்டதா? சரி. இந்த லக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி யார்? சனி பகவான். அவர் எப்படி இருக்கார்? பதினொன்றில் ஆட்சி பெற்று பலமாக இருக்கார். அது மூலத்துணைவு பெற்று பலமாக இருக்கார். சரி, ஏழாமதி சுக்கிரன் பலம் இழந்துட்டார், ஏழாமதி பலம் இழந்துட்டார், பதினோராமதி பலம் பெற்றார். குடும்பாதி எப்படி இருக்கார்? குடும்பாதி சுக்கிரனே, அவரும் பலம் இழந்துட்டார். அப்போ இந்த ஜாதகருக்கு தாரம் இரண்டு. முதல் மனைவியை இழந்து மறுதரம் செய்து கொள்ள அதிகாரம் உண்டு. இது ஒரு அற்புதமான விதி. அது மட்டுமில்லை, இது ஒரு சூட்சமான விதி. பாருங்க, இப்போ ஏழாவது சொல்கிற மாதிரி முக்கியமான விதி. எந்த ஒரு உறவை குறிக்கும் கிரகமும் எங்கே எந்த வீட்டில் பன்னெண்டு ராசி கட்டத்தில் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறதோ எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறதோ அந்த வீட்டிற்கு மாரகாதிபதிகள் திசாபுத்தி நடந்தால் அந்த உறவு காரகத்துக்கு மாரகம் ஏற்படும். இது ஒரு அற்புதமான விதி. இப்போ பாருங்களேன், ஜாத் சுக்கிரன் எங்கே இருக்கார்? ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபங்கிறது என்ன ராசி? ராசி எப்படி பிரிக்கலாம்? மூன்று, சரம், ஸ்திரம், உபயம். சுக்கிரன் என்ற ராசி ரிஷபம். ரிஷபம் என்பது ஸ்திரம். ஸ்திரத்துக்கு யார் மாரகர்? மூன்று எட்டு கூடிய மாரகர். மூன்று எட்டு கூடிய கிரகம் மாரகர். இந்த ரிஷபத்துக்கு மூன்றாம் இடம் kadagam, எட்டாம் இடம் மகரம். இப்போ இவர் நடந்த சமாச்சாரம் குருமகாதிசையில் சந்திரபுத்திர மனைவிக்கு மாரகம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போ சுக்கிரன் என்ற வீட்டுக்கு மூன்றாம் அதிபதி புத்தியில் எட்டோன் திசையில் மாரகம் நிகழ்ந்தது. இது ஒரு அற்புதமான விதி. இது நீ எல்லா இதுலையும் போட்டு பார்த்தா மிகச்சரியாக வரும். சரி, அது மட்டுமா? இன்னொன்று பார்த்தீங்களா, ராசிக்கு ஏழாம், இது முக்கிய இது முக்கியமான விதி. ராசிக்கு ஏழாம் அதிபதி, ராசி லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி ராசிக்கு ஏழில் அமர்ந்து அந்த ஏழாம் அதி நீச்சமடைந்தாலும் கெட்டாலும், அல்லது ராசிக்கு ஏழாம் அதிபதி லக்கணத்துக்கு ஏழில் அமர்ந்து அந்த ஏழாம் அதி கெட்டாலும் தாரதோஷமே. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி ராசிக்கு ஏழு அமர்ந்து அந்த ராசிக்கு ஏழாம் நீச்சமடைந்தாலும், அல்லது ராசிக்கு ஏழாம் அதி லக்கணத்துக்கு ஏழு அமர்ந்து அந்த ஏழாவது நீச்சமடைந்தாலும் தாரதோஷம் நிச்சயம் உண்டு. இந்த ஜாதகத்தை எடுத்துங்களேன். லக்கணம் மேசம், ராசி மிதுனம். ராசிக்கு ஏழாமது யார்? குரு பகவான். ராசிக்கு ஏழாமதி குரு எங்கே இருக்கார்? லக்கணத்துக்கு ஏழில் அமர்ந்திருக்காரு. ஏழாமது யார்? சுக்கிரன் நீச்சம் இருக்கார். புரியுதுங்களா? லக்கணத்துக்கு ஏழாமதி அமர்ந்த வீட்டோன் ராசிக்கு ஏழாம் இடம் வந்தாலும், ராசிக்கு ஏழாமதி அமர்ந்த வீடு லக்கணத்துக்கு ஏழாம் வந்தாலும், அந்த அமர்ந்த வீட்டு கெட்டு போயிட்டா, நீசமாக அடைஞ்சிட்டா, அஸ்தம் அடைஞ்சிட்டா, பலவீனமாயிட்டா தாரதோஷம் கண்டிப்பாக உண்டு.
எப்போவுமே பார்த்தீங்களா, தாரதோஷத்துக்கான கிரக அமைப்பு இருந்து இரண்டாவது கெட்டு போயிட்டால், ஒரு ஜாதகத்தில் தாரதோஷத்துக்கான கிரக அமைப்பு இருந்து இரண்டாவது கெட்டுட்டா அந்த மனைவியின் இறப்பை அல்லது கணவன் இறப்பை இறைவனாலும் கூட தடுக்க முடியாது. அதை அனுபவித்தே ஆக வேண்டும். ஒன்று, அடியேன் அடிக்கடி சொல்லும்போது சுருதிகள் படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்து கோச்சாரும் ஒத்துழைத்து விட்டால் சுருதியில் என்ன சொல்கிறதோ அதன்படி சுப பலனோ அசுப பலனோ நடந்தே தீரும் என்பது அடியேன் ஆணித்தரமான கருத்து. இப்போ ஒரே விதின்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சுக்கிரன், அதாவது கோச்சாரம் சொல்லுவோம், அடிக்கடி கோச்சாரம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, கோச்சாரப்படி எப்பொழுது ஒருத்தருக்கு தாரதோஷம் சொல்லணும்னு கேட்டிங்களா, முக்கியமாக இது ஜா தாரதோஷம் மனைவியத்தை எடுத்துக்கணும். ஒரு ஜாதகனுக்கு தாரதோஷம் வருமானு தீர்மானிச்சிட்டோமா யாரை பார்க்கணும்? ஏழாம் அதியை பார்க்கணும் அல்லது சுக்கிரனை பார்க்கணும். ஏழாம் அதிபதி நின்ற வீட்டுக்கு பத்தில் சனி வரும் காலத்தில் அல்லது லக்கண சுக்கிரன் நின்ற வீட்டுக்கு பத்தாம் இடத்தில் சனி வரும் காலத்தில் மனைவிக்கு ஆபத்தை கொடுக்கும். இது ஒரு அற்புதமான கோச்சார விதி. மீண்டும் நினைவுபடுத்தும் பாருங்க. லக்கணத்துக்கு ஆண் ஜாதகம் வந்தால் லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அவருக்கு பத்தாம் வீட்டிற்கு கோச்சாரத்தில் எனக்கு கோச்சாரத்தில் சனி பகவான் வரும் காலத்தில் அல்லது சுக்கிரன் களத்தகன் சுக்கிரன் என்ற வீட்டுக்கு பத்தாம் வீட்டில் சனி வரும் காலத்தில் அந்த ஜாதன் ஜாதகனின் மனைவிக்கு ஆபத்தை கொடுக்கும். ஏற்கனவே ஜாதகத்தில் மனைவிக்கு ஆயுள் குற்றம் இருந்து திசாபுத்தி நடந்து கோச்சாரத்தில் இப்படி ஒரு அமைப்பு வந்துவிட்டால் மனைவியின் மரணத்தை இறைவனாலும் தடுக்க முடியாது. இவருக்கு பாருங்களேன், லக்கணத்துக்கு ஏழாமது யார்? சுக்கிரன். பொதுவாக காரகன் யார்? சுக்கிரன். அவர் எங்கே அமர்ந்திருக்காரு? ரிஷபத்தில் அமர்ந்திருக்காரு. சரி, ஏற்கனவே அவர் பலம் இழந்திருக்காரு, அது இருக்கட்டும். அந்த சுக்கிரன் என்ற வீட்டுக்கு பத்தாம் வீட்டில் கோச்சார குரு சாரி கோச்சார சனி பகவான் வரும் காலத்தில் மனைவிக்கு ஆபத்து தந்தது. அதுவும் குறிப்பாக சனி பகவான் வக்கரமடைந்த பிறகு சம்பவம் நடந்திருக்கிறது. ஆக அடியேன் சொன்னது போல் கிரகங்கள் அமைந்திருப்பதால் தலைப்பில் சொன்னபோது சொன்னபடி பாவியின் பிடியில் வெள்ளி மனைவிக்கு வைப்பான் கொள்ளி என்ற தலைப்புக்கேற்ப இவர் தன் தாரத்தை இழந்து தவிக்கிறார் கிரகத்தின் அமைப்படி. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.